வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் வந்துட்டு டால்மியாபுரத்துலேருந்து நம்மக்கிட்ட ரிஃப்ளெக்ஸாலஜி படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாரு. அவரோட ஒப்பீனியன் கேட்போம்.
வணக்கம், என் பெயர் லாரன்ஸ், ஊர் மால்வாய், டால்மியாபுரம். கேலக்ஸி இன்ஸ்டியூட்டில் தான் ரெஃப்ளெக்ஸாலஜி கோர்ஸ் முடிச்சுட்டு கிளினிக் வச்சு பார்த்துட்ருக்குறேன். நான் வந்து ரெஃப்ளெக்ஸாலஜி கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு விரும்பினப்போ, அந்த ஆர்வம் இருந்தப்போ நான் நிறைய இடங்களுக்கு யூடியூப்லேருந்து நம்பர் எடுத்து கால் பண்ணேங்க. கால் பண்ணும் பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான ஃபீஸ் சொன்னாங்க. அதிகமாக 30,000 ரூபாய் வரைக்குமே கூட பல பேர் ஃபீஸ் வாங்குறாங்க, சர்டிஃபிகேட்டோடு சேர்த்து, சரிங்களா? அப்போது எனக்கு எதிர்பாராத விதமாக யூடியூப்பில் கேலக்ஸி இன்ஸ்டியூட் அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தேங்க. அதில் ரெஃப்ளெக்ஸாலஜி கோர்ஸுக்கான நம்பர் கொடுத்துருந்தாங்க, சொல்லித்தரதா. அப்புறம் நான் இது மாதிரி வந்து கேலக்ஸி இன்ஸ்டியூட்டை காண்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து ரெஃப்ளெக்ஸாலஜி கோர்ஸ் வந்து சர்டிஃபிகேட்டோடு சேர்த்து 8,000 ரூபாய் தான் ஃபீஸ் சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. 20,000, 25, 30 வரைக்கும் சொல்கிறாங்க வெளியில் மற்ற இடத்துல. இவ்வளோ கம்மியாக தான் ஃபீஸ் வாங்குறாங்க. எனக்கு ஒரு பெரிய வரம்னு தான் நான் சொல்லுவேன் அதை, சரிங்களா? படிச்சுட்டு நான் இப்போது கிளினிக் வச்சுருக்குறேங்க. இன்னொன்று டீச்சிங் மெத்தடு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு நான் வந்து கிளாஸ் போனேன். பட் ஆனால் அங்கே விட இங்கே நமக்கு விளக்கமாக சொல்லித்தராங்க. எனவே வந்து கேலக்ஸியில் படிங்க, ஃபீஸுமே கம்மி தான், சொல்லித்தர மெத்தடுமே வந்து மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஒரு வியக்கத்தக்க விஷயமாக தான் இருக்குது. எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்தளவுக்கு கம்மி ஃபீஸில் ரொம்ப வேரியண்ட் ஆகுது பாருங்கள். 30,000 எங்கே இருக்குது? ஒரு 20னா கூட பரவாயில்ல, 8,000 ரூபாயில் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டோடு சேர்த்து தராங்க அப்படின்னா ஆச்சரியப்படும் விதமாக இருக்குங்க. ஆமாம், கேலக்ஸியில் படிக்கலாம். கேலக்ஸியில் படிச்சுட்டு நம்ம கிளினிக் வச்சு நல்லபடியாக ரன் பண்ணலாங்க. நம்ம இப்போ கிளினிக் வச்சுட்டு நல்லபடியாக போயிட்டுருக்குங்க, நல்லபடியாக பண்ணிகிட்ருக்குறோங்க. நம்ம ரெஃப்ளெக்ஸாலஜி மருத்துவத்தினுடைய அந்த தரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வயலில் வேலை செஞ்சிட்ருக்காரு, அவருக்கு முதுகு பிடிச்சிக்கிச்சுங்க. வேற ஒருத்தர் வண்டி ஓட்டிகிட்டு வரார், இவர் பின்னாடி உட்காந்துருக்கார். வந்து ஒரு 1 hour reflexology treatment பார்த்துக்கிட்டு உடனே குணமாயிடுச்சுங்க. நிமிர முடியுது, கையை தூக்க முடியுது. போகும்போது இவர் வண்டி ஓட்டிகிட்டு போகிறாருங்க. வந்தவர் கையை கூட தூக்க முடியல அப்படின்ற ஸ்டேஜ். அவங்களே கொஞ்சம் ஆச்சரியப்பட்டாங்க. நம்ம மருத்துவம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகத்தோடு தான் வந்தாங்க, புதிய மருத்துவ முறையாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம சைடு கிடையாதுங்க. நம்ம ஊர் சைடு வந்து எல்லாம் அலோபதி தான் மருத்துவம் இருக்குது.
நம்ம ரெஃப்ளெக்ஸாலஜின்னு ஒரு போர்டு வச்சோன்னா இது உங்களுக்கு புதுமையாக இருந்தது. எப்படி காலில் வச்சு பண்ணால் எப்படி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க. ஆனால் மருத்துவம் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டதுங்க. அது மாதிரி இது ஒரு அற்புதமான மருத்துவம். இந்த அற்புதமான மருத்துவத்தையும் ஒரு சரியான இடத்துல படித்தோம்னா முறைப்படி நம்மளால் செஞ்சு குணப்படுத்த முடியுங்க. எனவே அதுக்கு வந்து கேலக்ஸி தான். நான் பல இடங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். போயிட்டு திருச்சியில் எவ்வளோ இடம் சுற்றி இருக்கிறேன். யூடியூப்லேயும் எத்தனையோ இடம் எடுத்திருக்கிறேன். மற்ற இடத்துல சென்னை வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன இன்ஸ்டியூட் இருக்குது, எப்படி சொல்லித்தராங்க, என்ன ஃபீஸ் வாங்குறாங்க, எல்லாத்தையுமே நான் வந்து இது பண்ணிட்டு தான் லாஸ்ட்டில் தான் நான் இதை இவங்களை தொடர்பு கொண்டேன். சரிங்களா? கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனில் நம்ம படிக்கலாங்க. ஒரு நல்ல விஷயத்த படிக்கணும் அப்படின்னு விரும்புகிறோம். ஆனால் அதை வந்து கரெக்டான சரியான இடத்துல படித்து நம்ம முழுமையாக செய்யணுங்க. இந்த பதிவில் நம்மக்கிட்ட வந்த பேஷண்ட்டு சொன்ன ஃபீட்பேக் அதை பார்க்கலாங்க. பல இடங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிருக்கிறாங்க. சரிங்களா? பார்த்துட்டு ஒன்றும் சரியாகலைன்ட்டு நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. ஒரு வாரம் அவங்க நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அந்த ஒரு வாரமுமே நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயமும் அவங்க பகிரலைங்க. ஸ்டார்டிங்கில் அவங்க பிரச்சனையை சொல்லிவிட்டு இதுமாரி பாதத்தில் வலி ரொம்ப தாங்க முடியலன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அது ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க. சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து அவங்க வந்து என்கிட்ட ஒரு ஃபீட்பேக் சொன்னாங்க. அது என்னென்னா, நிறைய இடங்களுக்கு போய் 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் வரைக்கும் அவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பாத வலி சரியாகலைங்க. சரிங்களா? 4 நாள் வாங்க, 5 நாள் வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களும் போயிருக்கிறாங்க. செலவும் அதிகமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட அந்த 7 நாளுக்கும் சேர்த்து 1,600 ரூபா தாங்க ஆச்சு. சரிங்களா? அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இத்தனை இடத்துக்கு போனோம், எவ்வளவோ செலவாச்சு, ஆனால் குணமாகலை. இந்த 10 விரலையும் காலில் பாதத்தில் இருக்க 10 விரலையும் வெட்டி போட்டுடலாம் போல் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் உண்மையிலேயே 1,600 ரூபா ஃபீஸுங்க அந்த 7 நாளைக்கு அவங்களுக்கு மொத்தமாக சேர்த்து. அதனால் அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்த அளவுக்கு வலி குறைஞ்சிருக்குது, நான் பாதத்தில் இருக்கக்கூடிய விரல்களையே வெட்டி போட்டுடலாம் போல் தோணுச்சு, அந்த அளவுக்கு தாங்க முடியல, என்னன்னு தெரியல, இவ்வளோ லேட்டாக நான் உங்களை சந்திச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ரெஃப்ளெக்ஸாலஜி மருத்துவத்தினுடைய அந்த தரத்தை சொல்கிறதுக்காக சொல்கிறேன். ரெஃப்ளெக்ஸாலஜியில் அவ்வளோ விஷயம் இருக்குது. அது நம்ம அந்த விஷயம் அது ஒரு விஷயம் இருந்தாலும் நமக்கு கற்றுக் கொடுக்குற குரு இந்த அளவுக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்தா தானே செய்ய முடியும் அப்படிங்கிறது. நான் அப்போல்லாம் என்கிட்ட வரும்போது பேஷண்ட்ஸ் என்கிட்ட சொல்கிற ஃபீட்பேக்கெலாம் நான் நன்றி சொல்கிறது நம்ம கோமதி மேமுக்கு தான். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் அவங்க நமக்கு கிடைக்கலன்னா இப்படி ஒரு மருத்துவம் கிடைச்சிருக்காதுங்க. நானே ஆச்சரியப்படுறேங்க. எனக்கு வியப்பாக தான் இருக்குது இந்த மருத்துவம் வந்து நம்ம கையில் இவ்வளோ ஒரு எளிமையாக, இவ்வளோ ஒரு அழகாக நம்மளால் கற்றுக்க முடியுது. ரொம்ப பெரிய கஷ்டமாகவும் கற்றுக்கிறது இல்லைங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த மருத்துவம் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாகவும் இருக்குங்க, எளிமையாகவும் இருக்குது. எல்லாருமே கற்றுக்கலாம், எல்லாருமே கற்றுக்கிட்டு பயன்பெறணுங்க. நல்லது.
லாரன்ஸ் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை ரொம்ப ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். இதை எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து எளிமையாக யூரின் போகும்போதே வெளியில் வந்துடுது. நிறைய பேர் கல் வந்தவங்களும் கூட எடுத்துகிட்டு வந்தே காமிச்சாங்க. 13 mm இருக்குது, 6 mm இருக்குது, அந்த மாதிரி இருந்தது எல்லாமே கொண்டு வந்து காமிச்சிருக்கிறாங்க. நான் அதை கூட இந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறோம். வெளியில் வந்த சிறுநீரகங்கள் இதுதான். அதே மாதிரி யூரினரி பிளாடரில் சில பேர்த்துக்கு வந்து கல் இருக்கும். அந்த மாதிரி எந்த வகையான கல்லாக இருந்தாலும் சரி, அதை வெளியில் வர்றது மாதிரி சில பகுதிகள் வந்து சொல்லித்தரோம். அந்த பகுதியை வந்து நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த கற்கள் வந்து வெளியில் வந்துடும். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை அப்பப்போ நீங்கள் அந்த பகுதியை மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களோட கிட்னியும் எனர்ஜியாக இருக்கும். அதில் ஏதாவது கழிவுகள் தேங்குது அப்படின்னாலும் சுத்தமாக வெளியில் வந்துடும். சில பேர் உப்பு அதிகமாக எடுத்துக்குவாங்க, இனிப்பு சுவை இருக்கிற இதெல்லாம் உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஓரளவுக்கு மேலே எல்லா சுவைகளுமே வந்து நிறைய பாதிப்புகள் நமக்கு உண்டு பண்ணும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த ரெகுலராக இந்த பகுதிகளை வந்து நீங்கள் மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிட்னியில் போய் கழிவுகள் தேங்காது. ஃப்யூச்சரில் வந்து கிட்னி ஃபெயிலியர் வராமையும் தடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு தெரிஞ்சிரும். ஒரு படபடப்பாக இருக்கும், வேர்த்து கொட்டுற மாதிரி இருக்கும், தோள்பட்டை வலிக்கும், இந்த மாதிரி எல்லாம் வந்து சிம்டம்ஸ் காட்டும். ஆனால் கிட்னியில் பிரச்சனை வருது அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வெளியில் தெரியாது. பாதிப்புகள் அதிகமாகும் போது தான் நமக்கு வந்து கால்களில் நீர் வீக்கம் வர்றது, யூரின் போகும்போது நிறைய பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி எல்லாம் காட்டும். அற்புதமான ரிஃப்ளெக்ஸாலஜி பகுதியை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் கிட்னியில் பிரச்சனை வராமையும் கிட்னியில் ஃபெயிலியர் எதுவும் வராமையும் பாதுகாத்துக்கலாம்.
உடல் மையம், அட்ரினல் சுரப்பி, kidney, urinary tube, urinary by, சரிங்களா? சிறுநீர் பை, சிறுநீர் குழாய். இந்த 1 2 3 4 5, இந்த 5 பாயிண்ட் ஒட்டுக்கா ட்ரீட்மெண்ட் பண்ணணும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கணும். முதல்ல எண்ணெய் போட்டுட்டு அப்படியே நேராக இப்படி இழுத்து விடணும்.